இந்த டிஷ் பண்ணுறதுக்காக நம்ம யூஸ்வலாக ஸ்ப்ரிங் அனியன் சொல்லி ஒரு பஞ்ச் வாங்குவோம் இல்லையா, அதோட ஹாஃப் எடுத்துக்கலாம். மஞ்சூரியன் பண்ணும்போது எப்போவுமே நார்மல் ஆனியன் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த ஸ்ப்ரிங் ஆனியனில் இருக்கிற பல்ப் யூஸ் பண்ணோன்னா இன்னும் டேஸ்ட்டும் வாசனையும் ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி ஸ்ப்ரிங் ஆனியனோட அந்த லீஃப் வந்து நம்ம மல்லி இலை மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி ஃப்ராக்ரன்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்ப்ரிங் ஆனியனோட பல்பை நம்ம வந்து நார்மலாக ஆனியன் சாப் பண்ணுற மாதிரி நீளமாக சாப் பண்ணி எடுத்துட்டுருக்கோம். ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவரோட ஹாஃப் நான் இங்கே வந்து சாப் பண்ணி ரெடியாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் ரெண்டு மெத்தடில் பண்ணலாம். ஒன்று வந்து இன்ஸ்டன்ட் கோபி 65 பவுடர் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். செகண்ட் மெத்தட் வந்து கார்ன்ஃப்ளோரோட சில்லி பவுடர் உப்பு போட்டு நம்ம மசாலா ப்ரிப்பேர் பண்ணலாம். இப்போ இந்த பவுடரை நீங்கள் பஜ்ஜி மாவோட திக்னஸுக்கு கரைச்சிருங்க. அதுக்கப்புறமா காலிஃப்ளவர் இந்த மாவில் முக்கி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ஃப்ளவர் எல்லாமே நம்ம வந்து ஃப்ரை பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டாச்சு. இப்போ வந்து கறி ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கலாம். நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ண எண்ணெயிலேருந்தே கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஒரு 3 to 4 table spoon எடுத்துக்கலாம். இதில் ஒரு 6 பூண்டு சாப் பண்ணது சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம ஸ்ப்ரிங் ஆனியனோட பல்பு கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது சேர்த்துக்கலாம். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதோட ஒரு 4 டீஸ்பூன் இல்லாட்டி 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ் யூஸ் பண்ணிக்கணும். உங்கள்கிட்ட சில்லி சாஸ் இல்லைன்னா க்ரீன் சில்லி ஒரு 3 க்ரீன் சில்லி கட் பண்ண யூஸ் பண்ணாலும் கரெக்டாக இருக்கும். அதோட 3 to 4 tablespoon tomato sauce add பண்ணிக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சாஸ் எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 1 மினிட் வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறமா இதோட மைதா ஆர் கார்ன்ஃப்ளோர் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் மைதா கார்ன்ஃப்ளோர் எடுத்து நீங்கள் தண்ணியும் கூட கரைச்சி உங்களோட கன்சிஸ்டன்சிக்கு தேவையான அளவுக்கு இதை வந்து திக்கான கிரேவி ஆக்கிக்கணும். உங்களுக்கு கிரேவி அதிகமாக தேவைப்படுறதுனா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு இதை லூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இதோட நம்ம கோபியை ஆட் பண்ணிக்கலாம். இந்த டைமில் உங்களுக்கு உப்பு கம்மியாக இருந்ததுன்னா செக் பண்ணிக்கலாம். காரம் அதிகமாக தேவைப்படுறதா இருந்தால் ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம். அட் லாஸ்ட் நம்ம ஸ்ப்ரிங் ஆனியனும் ஆட் பண்ணிட்டோன்னா நம்மளோட சிம்பிளான கோபி மஞ்சூரியன் சூப்பராக ரெடி ஆகிடுது.